இணைந்திருப்பது வெற்றி டிவியின் சன்செட் செய்திகளுடன். அத்தியாவசிய உணவுப் பொருள் இறக்குமதியாளர்கள் சங்கத்திற்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் இடையே நேற்றைய தினம் சந்திப்பொன்று இடம்பெற்றுள்ளது. இந்த கலந்துரையாடலில் அத்தியாவசிய உணவுப் பொருள் இறக்குமதியாளர்கள் சங்கத்தின் தலைவர் ஜி இளமைநாதன் உள்ளிட்ட பலர் பங்கேற்றிருந்தனர். இதன்போது சந்தை நிலவரம் தொடர்பில் விரிவாக ஆராயப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வருடாந்தம் வழங்கப்படும் 5 லட்சம் ரூபாய் பெறுமதியான முத்திரைகளில் பயன்படுத்தப்படாதவை உடனடியாக அமலுக்கு வரும் வகையில் நிறுத்தப்பட்டுள்ளது. வருடாந்தம் வழங்கப்படும் இலவச முத்திரைகளில் எஞ்சியவற்றை அருகில் உள்ள தபால் அலுவலகத்தில் அல்லது நாடாளுமன்றத்தில் ஒப்படைக்குமாறு தபால் திணைக்களம் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு அறிவித்துள்ளது. நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டதை அடுத்து இம்முத்திரைகளை பயன்படுத்துவதற்கு தடை என தபால் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக பயன்படுத்தப்படாத முத்திரைகளை நாடாளுமன்ற தபால் அலுவலகத்தில் ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்குமாறு தபால் மா அதிபர் அறிவித்துள்ளார். குறித்த முத்திரைகளை செல்லுபடியற்றவையாக கருதப்பட வேண்டும் என நாட்டில் உள்ள அனைத்து தபால் நிலையங்களுக்கும் தபால் மா அதிபர் அறிவித்துள்ளார். மதுவரி திணைக்களத்தின் புதிய ஆணையாளர் நாயகமாக UTN Jayaweera நியமிக்கப்பட்டுள்ளார். மதுவரி திணைக்களத்தின் ஆணையாளர் நாயகமாக கடமையாற்றிய MJ குணசிரியின் பதவிக்காலம் உடனடியாக அமலுக்கு வரும் வகையில் நிறுத்தப்பட்டுள்ளது. இதனை அடுத்து பதில் மதுவரி ஆணையாளர் நாயகமாக UTN ஜெயவீரவை நியமிக்க நிதி அமைச்சராக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முன்வைத்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியதாக அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். 2024ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 24ஆம் தேதி முதல் வெற்றிடமாக உள்ள ஆட்பதிவு ஆணையாளர் நாயகம் பதவிக்கு ஒருவரை நியமிப்பதற்கு அமைச்சரவை கூட்டத்தில் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. அதன்படி இலங்கை நிர்வாக சேவை விசேட தர அதிகாரி MSP சூரிய பெருமவை உடனடியாக அமலுக்கு வரும் வகையில் ஆட்பதிவு ஆணையாளர் நாயகம் பதவிக்கு நியமிக்க அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. அவர் தற்போது பொது பாதுகாப்பு அமைச்சின் மேலதிக செயலராக கடமையாற்றி வருவதுடன் பொது பாதுகாப்பு அமைச்சர் விஜித ஹேரத் முன்வைத்த யோசனைக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் உபத்தலைவரும் ஊவா மாகாண சபையின் முன்னாள் உறுப்பினருமான ஆறுமுகம் சிவலிங்கம் உபத்தலைவர் பதவியிலிருந்தும் கட்சியின் அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்தும் விலகுவதாக தெரிவித்து கடிதத்தை அக்கட்சியின் தலைமைப்பீடத்திற்கு அனுப்பி வைத்துள்ளார். எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச போட்டியிடுவாரா இல்லையா என்பது குறித்து அவரின் முடிவிற்காக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன காத்திருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் ஊடகவியலாளரிடம் கருத்து தெரிவிக்கையில், அடுத்த சில நாட்களுக்குள் ராஜபக்ச தனது முடிவை எடுப்பார் என கட்சி எதிர்பார்ப்பதுடன் அது அறிவிக்கப்பட்டவுடன் அதன்படி செயல்படுவோம் எனவும் கூறியுள்ளார்.
இலங்கையின் பத்திரங்கள் மற்றும் பரிவர்த்தனை ஆணைக்குழுவின் புதிய தலைவராக மூத்த பேராசிரியர் கரீந்திர திசபண்டார நியமிக்கப்பட்டுள்ளார். அவர் முன்பு 2012 முதல் 2013 வரை பத்திரங்கள் மற்றும் பரிவர்த்தனை ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயமாகவும் 2008 முதல் 2012 வரை நிதி சேவைகள் அகாடமி மற்றும் மூலதன சந்தை கல்வி மற்றும் பயிற்சி பிரிவின் இயக்குநராகவும் பணியாற்றினார். திசபண்டார ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர பல்கலைக்கழகத்தில் நிதித்துறை முகாமைத்துவ கற்கைகள் மற்றும் வர்த்தக பீடத்தில் நிதி மற்றும் நிறுவன ஆளுகைக்கான சிரேஷ்ட பேராசிரியராக பணியாற்றுவதும் குறிப்பிடத்தக்கது. பிரான்ஸ் நாட்டுக்கு அனுப்பி வைப்பதாக கூறி யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த இளைஞனிடம் 15 லட்சம் ரூபாயை மோசடி செய்த குற்றச்சாட்டில் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். தன்னை பிரான்ஸ் நாட்டுக்கு அனுப்பி வைப்பதாக கூறி முதல் கட்டமாக 15 லட்சம் ரூபாய் பணத்தினை பெற்ற பின்னர் வெளிநாட்டுக்கு அனுப்பி வைப்பதற்கு எந்த நடவடிக்கையும் எடுக்காது தன்னை ஏமாற்றி விட்டதாக இளைஞர் ஒருவர் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவில் முறைப்பாடு செய்துள்ளார். முறைப்பாட்டின் பிரகாரம் விசாரணைகளை முன்னெடுத்த போலீசார் வெளிநாடு அனுப்பி வைப்பதாக கூறி மோசடியில் ஈடுபட்ட குற்றத்தில் பருத்தித்துறை பகுதியைச் சேர்ந்த நபரை கடந்த ஞாயிற்றுக்கிழமை கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட நபரிடம் விசாரணைகளை முன்னெடுத்த பின்னர் நேற்று திங்கட்கிழமை நீதிமன்றில் முற்படுத்திய போது இளைஞனிடம் பெற்றுக்கொண்ட பணத்தில் ஒரு தொகையை இன்று செவ்வாய்க்கிழமை மீள கையளிப்பதாகவும் மிகுதி பணத்தினை மிக விரைவில் மீளளிப்பதாகவும் மன்றில் தெரிவித்துள்ளார். அதனை அடுத்து அவரை பிணையில் செல்ல மன்று அனுமதித்துள்ளது. இவ்வருடத்தின் ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதியிலிருந்து செப்டம்பர் மாதம் 30ஆம் தேதி வரையான காலப்பகுதிக்குள் இணையவழி குற்றங்கள் தொடர்பில் 9000 முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக இலங்கை கணனி அவசர தயார் நிலை குழு தெரிவித்துள்ளது. இலங்கை கணனி அவசர தயார் நிலை குழுவின் பொறியியலாளர் சாருக்க தமுனுபொல இது தொடர்பில் தெரிவிக்கையில் 80% முறைப்பாடுகள் சமூக ஊடகங்களுடன் தொடர்புடையவையாகும். அதன்படி இணையவழி மோசடி தொடர்பில் 1400 முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்நிலையில் 85 முறைப்பாடுகள் சிறுவர்கள் மீதான இணைய அச்சுறுத்தல்களுடன் தொடர்புடைய என்பதுடன் 40 முறைப்பாடுகள் பாலியல் துஷ்பிரயோகங்களுடன் தொடர்புடையவை ஆகும். இணைய வழி ஊடாக பாதிக்கப்படக்கூடிய மக்களை பாதுகாப்பதற்கான நடவடிக்கைகள் மற்றும் விழிப்புணர்வுகளை அதிகரிக்க வேண்டியதன் அவசியத்தை இந்த அறிக்கை சுட்டிக்காட்டுவதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இலங்கையில் நல்லிணக்கம், பொறுப்புக்கூறல் மற்றும் மனித உரிமைகளை மேம்படுத்தல் என்ற தலைப்பிலான ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் 51/1 தீர்மானத்தை நிராகரிக்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. 2024 செப்டம்பர் 9ஆம் தேதி தொடக்கம் 2024 அக்டோபர் 11ஆம் தேதி வரை ஜெனீவா நகரில் இடம்பெறும் ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் பேரவையின் 57வது கூட்டத்தொடருக்கு அமைவாக வெளிவிவகார அமைச்சர் சமர்ப்பித்த விடயங்கள் அமைச்சரவையின் கவனத்திற்கு எடுக்கப்பட்டு இலங்கை அரசின் நிலைப்பாட்டை கீழ்காணும் வகையில் சமர்ப்பிப்பதற்காக அமைச்சரவை உடன்பாடு தெரிவித்துள்ளது. ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் பேரவையின் சமகால கூட்டத்தொடரில் முன்மொழியப்பட்டுள்ள பிரேரணை வரைவை இலங்கை நிராகரிப்பதாகவும் மனித உரிமைகள் பேரவையின் 51/1 தீர்மானத்திற்கு இலங்கை தொடர்ச்சியாக எதிர்ப்பு தெரிவித்து வருவதுடன் சாட்சிகளை திரட்டுகின்ற பொறிமுறைக்கான அதிகாரங்களை நீடிக்கின்ற எந்த ஒரு தீர்மானத்திற்கும் உடன்படாததுடன் குறித்த தீர்மானத்தை நிராகரிப்பினும் உள்நாட்டு செயல்முறை மூலம் நல்லிணக்கம் உள்ளிட்ட முக்கிய மனித உரிமைகள் பிரச்சினைகள் தொடர்பாக நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கும் இலங்கை அரசு உறுதி பூண்டுள்ளது.
புறக்கோட்டை மலிவன் வீதியில் உள்ள கடதாசி களஞ்சிய சாலை ஒன்றில் இன்றைய தினம் தீப்பரவல் ஏற்பட்டுள்ளது. சிவில் பாதுகாப்பு திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகத்தின் சேவை காலத்தை நீடிப்பதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. 2013 செப்டம்பர் 14 முதல் சிவில் பாதுகாப்பு திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் பதவிக்கு AR vice marshal RS வியன்வெலவின் நியமனத்திற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கப்பட்டுள்ளது. நியமன காலம் 13 செப்டம்பர் 2024 அன்று முடிவடைந்தது. எனவே அவரை 31 டிசம்பர் 2024 வரை சிவில் பாதுகாப்பு திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் பதவியிலும் மேலும் அமர்த்துவதற்கு பாதுகாப்பு அமைச்சராக ஜனாதிபதி முன்வைத்த முன்வழிவுக்கு அமைச்சர்கள் சபை ஒப்புதல் அளித்துள்ளது. அரசு பாடசாலைகளில் தரம் 1 முதல் 5 வரையிலான மாணவர்களுக்கு மதிய உணவு வழங்கும் திட்டம் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளதாக வெளியான செய்தி பொய்யானது என கல்வி அமைச்சர் அறிவித்துள்ளது. பாடசாலை மதிய உணவு திட்டம் நிறுத்தப்பட்டுள்ளதாக கடந்த சில நாட்களாக பல்வேறு தகவல்கள் பரப்பப்பட்டு வருவதாக கல்வி அமைச்சின் செயலாளர் திலகா ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். அந்த அறிக்கைகள் அனைத்தும் பொய்யானது எனவும் பாடசாலை மாணவர்களுக்கு மதிய உணவு வழங்கும் வேலை திட்டம் தொடரும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். ராஜதந்திர உறவுகளில் அரசாங்கம் அனைத்து நாடுகளுடனும் சமனான முறையில் செயற்படுவதாக அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட அவர் இந்தியாவை போலவே சீனாவையும் கையாளுவதாக தெரிவித்துள்ளார். சீன ராணுவ பயிற்சி கப்பல் ஒன்று இலங்கைக்கு வருவதற்கு அரசாங்கம் அனுமதி வழங்கியுள்ளதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இக்கப்பல் இம்மாதம் இந்நாட்டுக்கு வரவுள்ளதாகவும் அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார். பூச உயர் பாதுகாப்பு சிறைச்சாலைக்குள் கைபேசி சார்ஜர் மற்றும் டேட்டா கேபிளை தனது சீருடையில் மறைத்து வைத்து எடுத்துச் சென்ற சிறை காவலர் ஒருவரை போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் கைது செய்துள்ளனர். விசேட அதிரடிப்படை பூச சிறைச்சாலை முகாமின் அதிகாரிகளுக்கு கிடைத்த தகவலின்படி பூச உயர் பாதுகாப்பு சிறைச்சாலையின் விசேட பிரிவின் சோதனை பகுதியில் வைத்து நேற்று இவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இதன்போது சந்தேக நபரை சோதனையிட்ட போது அவரின் தொப்பியின் மேல் பகுதியில் துளையிட்டு அதனுள் குறித்த பொருட்கள் மறைத்து வைக்கப்பட்டிருந்தமை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இவ்வருடத்தின் இதுவரையான காலப்பகுதிக்குள் 277 யானைகள் உயிரிழந்துள்ளதாக வனஜீவராசிகள் பாதுகாப்பு திணைக்களம் தெரிவித்துள்ளது. கடந்த 2023ஆம் ஆண்டில் 488 யானைகள் உயிரிழந்துள்ளன. அதிகளவான யானைகள் பயிர்களை பாதுகாப்பதற்காக காணிகளில் பொருத்தப்பட்டுள்ள மின்சார கம்பிகளில் சிக்கி மின்சாரம் தாக்கி உயிரிழப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே காணிகளில் சட்டவிரோதமாக பொருத்தப்பட்டுள்ள மின்சார கம்பிகளை அகற்றுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக வனஜீவராசிகள் பாதுகாப்பு திணைக்களம் மேலும் தெரிவித்துள்ளது. ஹமாஸ் அமைப்பின் புதிய தலைவர் யாஹியா சின்வார் உயிருடன் இருப்பதாக இஸ்ரேல் ஊடகம் அறிவித்துள்ளது. ஹமாஸ் அமைப்பின் தலைவராக இருந்த இஸ்மாயில் ஹனியே கடந்த ஜூலை மாதம் ஈரானுக்கு சென்றிருந்த போது இஸ்ரேல் தாக்குதலில் கொல்லப்பட்டார். இதையடுத்து ஹமாஸின் புதிய தலைவராக பொறுப்பேற்ற யாஹியா சின்வார் கடந்த மாதம் 21ஆம் தேதி இஸ்ரேல் தாக்குதலில் கொல்லப்பட்டதாக தகவல்கள் வெளியாகி இருந்தது. இந்நிலையில் ஹமாஸ் தலைவர் சின்வார் உயிருடன் இருப்பதாகவும் அவர் கத்தாருடன் ரகசியமாக பேசியதாகவும் இஸ்ரேலிய ஊடகம் தெரிவித்துள்ளது.